தந்தை பெரியார் என்பது ஒரு பொய் பிம்பம். செக்குக்கும் சிவலிங்கத்திற்கும் என்ன வேறுபாடு இருக்கிறதோ அது போன்றே தமிழ் தேசியத்திற்கும் திராவிடத்திற்கும் வேறுபாடு இருக்கிற அரசியலை அழித்தொழிக்க வேண்டும் என்றால் இந்த மண்ணில் தமிழ் தேசிய அரசியலை வென்றெடுக்க வேண்டும். சிவனும் முருகனும் கொஞ்சி விளையாடிய தமிழ், அந்த தமிழ், அந்த தமிழர் நிலத்திற்கான அரசியலை கட்டி எழுப்புவதற்காக செந்தமிழன் சீமான் அவர்களோடு களமாடும் மூத்தவர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு என்னோட முதல் வணக்கமும் தாய் தமிழ் உறவுகளுக்கு மாலை நேர வணக்கமும் தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பான உறவுகளே, பகுருளியாற்று பன்மலை அடக்கத்து குமரி கோடும் கொடுங்கடல் கொள்ள வடதிசை கங்கையும் இமயமும் கொண்ட தென் திசை ஆண்ட தென்னவன் வாலி. பெரும் நிலப்பரப்பு உலகம் முழுவதும் பறந்து கிடக்கும் பூமி பந்து முழுவதும் தமிழே தாய்மொழியாக தமிழர்களே பறந்து வாழ்ந்த ஒரு காலம். காலங்கள் சுருங்கி மொழிகள் உருவாகி நிலப்பரப்புகள் சுருங்கி சுருங்கி இன்றைய கால தேசத்திலே இந்திய பெரும் நிலப்பரப்பில் தமிழர் தேசம் தமிழர் நிலம் என்பது சுருங்கிவிட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு மொழிவழி தேசியங்கள் பிரிக்கப்பட்ட பொழுது அந்தந்த தேசிய இனங்கள் அந்த மண்ணிலே அதிகாரத்தில் இருந்த பொழுது தமிழர் தேசத்திலே எழுநூறு ஆண்டு காலத்திற்கு மேலாக இந்த மண்ணிலே தமிழர்கள் அதிகாரத்திற்கு வர முடியவில்லை. அதை நீட்சியாகவே இந்த மண்ணில் தமிழர் ஆட்சியை நிறுவ வேண்டும் என்று முழங்கிய பொழுது வந்தவன் போனவன் எல்லாம் இங்கே அதிகாரத்தில் கொலைச்சினான். வந்தவனெல்லாம் ஆள வச்சு அதிகாரம் அதிகாரம் படைத்த இந்த மண்ணிலே நடுகள் வழிபாடு என்பது தமிழர்களுடைய வழிபாடு. அந்த தமிழர்களுடைய வழிபாட்டிலே நாமெல்லாம் நீருக்கு விழா எடுத்தோம், நிலத்திற்கு விழா எடுத்தோம், காற்றுக்கு விழா எடுத்தோம், காலைக்கு விழா எடுத்தோம், உண்டு மகிழ்ந்தோம், இந்த மண்ணை ஆண்டோம். இந்த ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக நாமெல்லாம் பழந்தமிழர் அரசாக வாழ்ந்த இந்த வாழ்வியலிலே இடைப்பட்ட காலத்தில் வந்த திராவிடம், நாமெல்லாம் திராவிடம் என்றால் தமிழர் என்ற தேசிய அரசியலை ஒட்டுமொத்தமாக அடக்கி வாழ்ந்த அந்த கூட்டம். செக்குக்கும் சிவலிங்கத்திற்கும் என்ன வேறுபாடு இருக்கிறதோ அது போன்றே தமிழ் தேசியத்திற்கும் திராவிடத்திற்கும் வேறுபாடு இருக்கிறது. இதுதான் வரலாற்று உண்மை. ஒருபொழுதும் இந்த மண்ணில் திராவிட அரசியலை அழித்தொழிக்க வேண்டும் என்றால் இந்த மண்ணில் தமிழ் தேசிய அரசியலை வென்றெடுக்க வேண்டும். தந்தை பெரியார் என்பது ஒரு பொய்ப்பிம்பம். இதோ இருக்கிறதே தமிழ் தேசிய இனத்தின் அடையாளம். வள்ளுவ பெருவன், இந்த வள்ளுவ பெருந்தலைவன் தான் தமிழ் பெரியார், வேளாண் பெரியார் தான் தமிழ் பெரியார். எங்கள் ஐயா பிரபாகரன் அவர்களே புலிப்பெரியாராக இருக்கிறார். இந்த மண்ணிலே தமிழ் தேசிய அரசியலை வென்றெடுக்க வேண்டும் என்றால் எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய சகோதரி சீதாலட்சுமி அவர்களுக்கு உங்களுடைய பொன்னான வாக்குகளை செலுத்தி பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் அவரை வெற்றியடை செய்ய வேண்டும் என்பதற்காக இந்த இடத்தில் களமாட வந்திருக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே இருநூத்தி முப்பத்தி ஆறு தொகுதியிலும் தமிழர் மீட்புக்களம் நாம் தமிழர் கட்சியோடு கரம் கோர்த்து கரும்புலியாக களமாடி இந்த இடத்தில் அண்ணன் செந்தமிழ்.
சீமான் அவர்களை அரியானையில் அமர வைப்போம். நன்றி, வணக்கம்.